அமர்வில தனித்துவமாக தன்னம்பிக்கையாக மக்களின் குரலாக என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நீதியாக நேர்மையாக கதைக்கக்கூடிய ஒரே ஒரு குரல். எல்லாருக்கும் மனச்சாட்சி கையில வச்சு பார்த்தேன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும், உன்னை தவிர வேறு யாரும் இல்லை.
நன்றி அண்ணா, நன்றி.
இதுதான் உண்மை. சமூகம் இதை கட்டாயம் ஏற்றுக்கொள்ளும். உன்னுடைய பாதை சரி. நீங்க நேற்று இந்த இன்றைக்கு நீங்க போறதுக்கு முதல்ல நாங்கள் நேற்று கதைச்சு கொண்டு வந்த நாங்கள் இந்த சமூகம் உங்கள்ட்ட ரெண்டே ரெண்டு விஷயத்தை கேட்குது. நீங்கள் எல்லா எங்க கோவப்படுறீங்களோ அங்க எல்லாம் கோவப்படுங்கோ, ஆஹ் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் நேற்று இதை சொல் கேட்டிருந்தோம் நாங்கள் எல்லாரும், அதாவது புலம்பெயர் சமூகம் சார்பில் கேட்டிருந்தோம் நாங்கள். அதே நேரம் இன்னொரு விடயத்தையும் உங்களுக்கு கேட்டிருந்தோம் நாங்கள். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற அவ்வளவு ஆஹ், வெளிநாட்டு தூதரகங்களையும் போய் சந்தியுங்கோ, வெளிநாட்டு அதிகாரிகளை சந்தியுங்கோ, நாட்டில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் கதையுங்கோ, உங்கள்ட்ட எல்லா ஆற்றலும் இருக்குது. அஹ் நிச்சயமாக நீங்க அப்படி ஒரு பயணத்தை மேற்கொள்ளணும்னு சொல்லி நாங்கள் எங்களோட இந்த தளம் சார்புலையும் புலம்பெயர் சார்புலையும் உங்கள்ட்ட ஒரு பெரிய ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறோம். அவ்வளவுதான் என்னால் இப்ப இந்த விஷயத்துல சொல்லக்கூடியது. நன்றி. அப்ப.
ஓகே டாக்டர்,
ஓ, நன்றி அண்ணா. என்னென்றால் இருபத்தி ஆறாம் தேதி இந்தியன் ஹை கமிஷன் தங்களை வந்து சந்திக்க சொல்லி கடிதம் அனுப்பியிருக்கு ஆல்ரெடி. இருபத்தாறாம் தேதி பின்னர் அஞ்சு மணிக்கு நான் போகிறேன்.
நன்றி. நல்ல விஷயம் அதை சொன்னதுக்கு டாக்டர். இப்ப இது நான் என்ன இப்ப ரகுராமண்ணாக்கு அப்புறம் நானும் வந்து சொல்றேன் விஷயத்தை. நேற்று ரகுராமண்ணா சொன்ன மாதிரி தான் நானும் வந்து உங்களை மிக முந்தின நாள் இரவெல்லாம் எனக்கு நான் உங்களுக்கு மெசேஜ் போட்டு கொண்டு வந்தேன். மிக கவலையோடு இருந்த நாங்கள் அது வந்து உங்களுக்கு வந்து கடவுளாகவே வந்து நிறைய இதை தந்து கொண்டிருக்கு. நீங்கள் பயந்து கொண்டிருந்த நீங்கள் போர் சொல்லி இருந்த நீங்கள் வந்து உங்களோட இதெல்லாம் நிறைய இதென்று சொல்லி, ஆனால் அது கடவுளாகவே வந்து உங்களுக்கு கிருப கிடைச்சி கொண்டிருக்கின்றது. ஆனால் ஒன்று டாக்டர், சில சில நேரங்களில் இப்படித்தான் வந்து சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும். ஆனால் நீங்கள் சிலது இனி வந்து முக்கிய நோக்கமே வந்து உள்ளூராட்சி தேர்தல் தான். அதை நோக்கி நல்லா பயணியுங்கோ. கூடுதலாக இந்த இப்படியான விஷயங்களை தண்ணாமல் நீங்கள் பாராளுமன்றத்தில் எடுக்கக்கூடிய நேரங்கள் சொல்லி இருக்கிறீர்கள். இப்ப பத்து நிமிஷம் உங்களுக்கு தந்திருக்கேன்னு சொல்லி அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க. எத்தனை என்ன ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் வந்து உங்களுக்கு பத்து நிமிஷம் தருவார்களா அப்படின்றது, அல்லது எல்லா ஸ்டேஷன்லையுமே நீங்க கதைக்கக்கூடியதா இருக்குமான்றதும், மற்றது உள்ளூராட்சி சொல்லுங்க.
இல்ல, இன்றை இன்றைக்கு பா- ஓ என்னண்டான்னா இன்றைக்கு என்னோட பாராளுமன்றத்தில் எனக்கு ஒதுக்கப்பட்ட டைம் வந்து அது ஒரு கால வரையற்ற நேரம். நான் இத்தனை நேரம் தொடர்ந்து வேணுமென்றால் காய்ச்சோண்டே இருந்திருக்கலாம். பட் அதுக்கு ஒரு சாதாரணமான ஒரு பாரம்பரியம் இருக்கு. ஒரு within thirty minute sorry three மினிட்ஸோ அஞ்சு நிமிடங்களுக்குள்ள என்னுடைய அந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக கதைக்கிறதுக்கு. ஆனால் உண்மையாவே என்ன நடந்தேன்னு சொன்னா, ஆஹ் அந்த நாங்கள் நான் கதைத்த ஐந்து நிமிடத்தை மட்டும்தான் இவர்கள் யூடியூப்ல போட்டிருக்கிறார்கள். அதுல நான் கதைத்த விடயம் சொந்தமாக சம்பந்தமாக பிமல் ரத்நாயக்க மற்றும் அஹ், இது எதிர்கட்சியின் விப் என்று சொல்வார்கள். விப் அதாவது வந்து பேச்சாளர் நினைக்கிறேன் தமிழ்ல. அவர்கள் வந்து தொடர்ந்து விவாதித்து அஹ், ஆளுங்கட்சி எதிர்த்தரப்புகளை மோதிக்கொண்டது. கடைசியா நான் திருப்பவும் இல்லை, ஒரு ஆளுங்கட்சி எதிர்கட்சிகளுக்கு இடையே இருக்கிற பிரச்சனையில தமிழ் மக்களால் பா- பாதிக்கப்படுகிறார்கள் சொல்லி திருப்பி நான் கதைத்து, அதை விட தெளிவாக சொல்லியிருக்கேன். அன்று அரசாங்கத்தை அன்று எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அவர்களுக்கு அந்த நியூஸ் போகும்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு எந்த அரசியல் கட்சியுமோ அல்லது அரசியலுக்காக அரசியலுக்கு வரையில, மக்களுக்காக தான் அரசியலுக்கு வந்தேன். என்னோட அவை வந்து அது என்னடா இந்த மாதிரி வரப்போற உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து இப்போ எல்லாமே பொலிட்டிக்ஸ். இப்போ நாங்கள் நிற்கிறது ஒரு ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் அரீனாவில், உங்களுக்கு தெரியும் அது அரீனாண்டா பெரிய மேடை. அதாவது இங்கே ஆளுங்கட்சி வந்து எதிர்கட்சிக்கு ஏதாவது அவப்பெயரை ஏற்படுத்தணும்னா அதுக்கு என்ன பாவிச்சு கொள்ளுது. அதே நேரம் எதிர்கட்சி வந்து ஆளுங்கட்சிக்கு ஏதாவது அவப்பெயரை பாவிச்சு கொள்ளுதுன்னா நீங்க இடம் கொடுக்கல, நீங்க டைம் கொடுக்கல, இவர் உங்கண்டால் என்று சொல்லி எதிர்கட்சி சொல்லிக் கொள்ளுது. இப்ப இதால் இவையிட இந்த ஆளுங்கட்சி எதிர்கட்சி பிரச்சனையால காலங்காலமா வந்து என்ன நடந்ததுன்னு சொன்னா இந்த சிங்கள அரசியல்வாதிகள் இருந்த பிரச்சனையால பாதிக்கப்பட்டது முழுக்க சிறுபான்மையினம் தான். என்னடா இந்தியான் டைம்ல சொல்லிக்கணும், வித்தின் டுடேயோ டுமாரோ, இண்டையில அல்லது நாளைக்கு இடையில இந்த பிரச்சனைக்குரிய முடிவு கட்டப்படும் என்று. அதுக்கு பிறகு நான் சபாநாயகருடைய அலுவலகத்துக்கு போனான் பின்னரம் அஞ்சரைக்கு. போன போது அவர்கள் சொல்லியிருந்த என்னன்னு சொன்னால், நேரம் ஒதுக்கு ஒதுக்குறதுக்கு வந்து எதிர்கட்சியில வந்து அவர்கள் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. அவர் ராமன் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்லி இப்ப இன்னும் ஏற்கனவே ரெண்டு மாதம் எனக்கு ஒதுக்கல. அப்ப அதுண்ட அறகுறை குட்டி வட்டி எல்லாம் இருக்குது. அது தவிர நாளையான் நேரம் வந்து ஏற்கனவே நான் பாதையில வழிமறைக்கப்பட்டு என்னுடைய ஒபிஷியல் பாஸ், அதாவது வந்து பாராளுமன்றத்தின் சாஜன் அட் ஆமன்னு சொல்றது பாதுகாப்புக்கு பொறுப்பானவற்றை கையொப்பத்தோட சீலோட இருந்ததை வந்து இப்ப போலீசார் அவமதித்திருக்கிறார்கள். அப்படி அவமதித்திருக்கிறது என்பது என்னென்றால் பாராள மொத்த பாராளுமன்றத்தையே மதிக்கிற ஒரு ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளா இருக்கலாம் அல்லது ஒரு சார்ஜெண்டா இருக்கலாம், பாராளுமன்றத்தால கொடுக்கப்பட்ட ஒரு ஒபிஷியல் டாக்குமெண்டை இது போட்டோ காப்பி என்று சொல்லி டினை பண்ணி கேலி பண்ணி அதை வீடியோ எடுத்து புத்தகங்கள்ல போடுவார்களா இருந்தால் அது வந்து பாதுகாப்பு அமைச்சருக்கு வந்து ஒரு, அதாவது பாதுகாப்பு அமைச்சராக ஜனாதிபதி இருக்கிறார், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக வந்து ஆனந்த ஜெயலால் நினைக்கிறேன், அவர் பேர் ஞாபகம் இல்லை, அவர் இருக்கிறார். அவர்களுக்கெல்லாம் உதாரணத்துக்கு வெளிநாட்டுல இப்படி ஒரு நட விஷயம் நடந்திருந்தால், இப்ப யூகேல நடந்திருந்தா யூகேல இருக்கிற பாதுகாப்பு அமைச்சர் வந்து விட்ரோ பண்ணியிருப்பார், ரிசைன் பண்ணியிருப்பார். ஓ, இது என்னுடைய பிள்ளைதான், எனக்கு கீழே இருக்கிற ஆள் ஒழுங்கு நடக்கிற. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பழிகளை ஏற்றுக்கொள்றதையோ அல்லது விட்ட பிள்ளைகளை திருத்துறதுக்கோ நாங்கள் ரெடியா இல்லை. அது சம்பந்தமாக கதைக்கிறதுக்கு திருப்பியும் ஒரு கடிதம் எழுதி என் முக புத்தகத்துல போட்டிருக்கேன், நீங்க பார்த்தா தெரியும். திருப்பியும் சிறப்புரிமை மீறல் சம்பந்தமாக கதைக்கிறது டைம் தர சொல்லி நாளைக்கு வந்து எங்களுடைய ரா சம்பந்தன் அவர்களுடைய மார்னிங் டே, மார்னிங் டே என்று சொன்னால் எம்ஓ ஏஎன்ஐஎன்ஜி மார்னிங் டே என்றால் அவர் அவர் சம்பந்தமாக யாராவது விரும்பி அள வேணும் என்றால் அன்று அன்று போய் அழலாம். நாளைக்கு அதுக்காக முழு நாளையும் ஒதுக்கி இருக்கிறார்கள். அது வந்து பா பாராளுமன்ற நடைமுறை என்னென்றால் பாராளுமன்றத்திலிருந்து மோசம் போன, அதாவது செத்த பாராளுமன்றங்கள் சம்பந்தமாக யாராவது வந்து கூவி கூவி அள விரும்பி, நான் நினைக்கிறேன் எங்களுடைய தமிழ் தமிழ் கட்சிகள்ல யாராவது ரெண்டு மூணு பேர் கூவி ஒப்பாரி வைத்தால் ஒழிய அவர்களுக்கு மற்ற கட்சிகளையும் ஏதாவது ஃபார்மாலிட்டிக்கோ சம்பந்தம் தெரியும் என்று சொன்ன வழியே, மற்றபடி வேறு ஒருத்தர் அந்த நாளே நாள் முழுக்க ஃப்ரீயான டைம். அதில் நான் டைம் கேட்டிருக்கிறேன், என்னுடைய சிறப்புரிமை முறையில விவாதிக்கிறதுக்கு டைம் தர வேணுமென்று கொடுத்த கடிதத்தை வந்து சபாநாயகரிலிருந்து கௌரவ பாராளுமன்ற செயலாளர் நாயகம் நினைக்கிறேன், செக்ரட்டரி ஜெனரல் அவாக்கு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. அந்த கடிதம் ஃபார்வர்ட் பண்ணப்பட்டிருக்கு. அவன் நாளைக்கு ஒதுக்கப்பட்டால் அந்த என்னுடைய பயண தடை பயண தடை அல்ல, பயணம் செய்யும் போது அதாவது நான் வந்து எனக்கு நான் தான் உண்மையாக வழக்கு போட வேண்டியால் ராஜகாரிய பாதாகிரிமெண்ட். அதாவது நான் அரசாங்கத்தின் அதாவது இலங்கையில் இருக்கிற இருநூற்றி இருபத்தஞ்சு லட்சத்துல இருநூற்றி இருபத்தஞ்சு பேரை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அந்த இருநூற்றி இருபத்தஞ்சு பேரை நான் ஒரு ஆள். என்னுடைய அரச கடமைன்றது அடுத்த நாள் காலமே பாராளுமன்றத்துல ஒன்பது மணிக்கு என்னுடைய அமர்வுகளில் கலந்து கொள்றது. அது வந்து ஒரு பெரிய சிறப்புரிமை. அதை தடை செய்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணுவோம் என்று சொல்லி உண்மையாவே என்ன நடந்தேன்னு சொன்னால் அனுராதபுர கோர்ட்ஸ்ல வந்து எனக்கு எந்த அரெஸ்ட் வாரண்டும் இஷ்யூ பண்ணப்படையில, அதுதான் உண்மை. ஆனா போலீஸோட பேச்சாளர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் ராமநாதன் அர்ச்சுனாவை அரெஸ்ட் பண்றதுக்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அப்ப அதே வந்து பாதுகாப்பு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அது தனக்கு தெரியான்னு சொல்றார். அதாவது தனக்கு கீழே உள்ள ஒரு போலீஸுண்ட ஊடக பேச்சாளர் சொல்றார், ஒரு எம்பிஏ. அப்ப இன்றைக்கு கூட நீங்கள் பார்த்தா தெரியும், பிமல் ரத்நாயக் எதிர்கட்சியினுடைய விப் அவர்கள் எழும்பி சொல்லியிருக்கிறார், ஒரு ஒரு மந்திரியை, அதை பாராளுமன்ற மந்திரி அதுன்ற தமிழாக்கத்தை யூடியூப்ல போட்டிருக்கேன், தயவு செய்து பாருங்க. என்னண்டா நீங்க ஜா எங்கட பாராளுமன்றத்தின் தமிழாக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா அதை விட தேங்காய் மட்டும் எடுத்து தலையில அடிக்கலாம். என்னவோ சொல்லிக்க என்னவோ சொல்லி கொண்டிருப்பாங்க. எனக்கு விலங்கையில் அந்த தம்பிக்கு தமிழ் தெரியாதா இல்லை சிங்களத்தை தமிழாக்க தெரியாதாண்டு தெளிவான தமிழாக்கத்தை நான் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி போஸ்ட் பண்ணி அதை எடிட் பண்ணி திருப்பி நான் இந்த முக இந்த யூடியூப்ல போட்டிருக்கேன். அது தெளிவான தமிழாக்கம் இந்த யூடியூப்ல போட்டிருக்கேன். அதுல பிமல் ரத்நாயகவர் தெளிவாக சொல்லிக்கார், ஒரு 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 எம்பியை வந்து அரெஸ்ட் பண்றதாக இருந்தா அதை வந்து பாராளுமன்றத்தின் சபாநாயகருக்கு வந்து அறிவித்து அனுமதி பெற வேணுமென்று இல்லை. உதாரணத்துக்கு நாளைக்கு நான் ஒரு கொலை செய்தா, அதாவது இலங்கையில சட்டம் இருக்குது, ஜனாதிபதியை அரெஸ்ட் பண்றதுக்கும் போலீஸால இயலும். அதுக்கு போய் ஒரு இடம் சொல்லி கொண்டு ஜனாதிபதி கொலை செஞ்சிருந்தா ஜனாதிபதியை அரெஸ்ட் பண்ணி கோர்ட்ஸுக்கு கொண்டு வர்றது வந்து போலீஸினுடைய வேலை. ஆனா அதுக்காக விஐபி லைட் அப்ப நேற்று அன்றைய தினம் நான் போனபோது எனது சார்பாக மூன்று சிங்கள சட்டத்தரணிகள் வந்து எனது சார்பாக இப்போ பாராளுமன்ற சாரி அனுராதபுர நீதிமன்றத்திலே வந்திருந்தார்கள். ஆனால் அதில் அவர்கள் தெளிவாக சொன்ன என்னென்றால், இப்படி ஒரு டாக்குமெண்ட்டை கொடுத்து அந்த டாக்குமெண்ட்டை போட்டோ காப்பி இது நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்றதை மோடி ஆண்டு பேசினதில் எந்த பிழையும் இல்லை என்றுதான் அவருடைய வாதம். அதை விட ராமநாதன் அர்ச்சுனான்னு சொல்லி பாராளுமன்றத்தில் இருக்கிற சகலருக்கும் தெரியும், அங்கே வெப்சைட்லையும் போய் பார்க்கலாம். அதை சுலோச்சனான்னு எழுதி கொண்டு வந்தவனே நான் ஓயல் படிச்சேன் ஏன்ட்டு கேட்டதில் எந்த தப்பில்லைன்றதுதான் எங்களுடைய சுலோச்சனான்றது நான் அந்த சுலோச்சனாண்டு அப்படியே இருக்கிற போது எல்லாம் எழுதிக்கணும். அதாவது வந்து ஒரு பேரை கூட ஒழுங்கா ஒழுங்கா எழுத தெரியாத ஒரு காவல்துறையைத்தான் எங்களுடைய இலங்கை அரசாங்கம் வச்சிருக்கு. அப்ப அதுக்கு வந்து பாதுகாப்பு அமைச்சர், அதாவது பாதுகாப்பு அமைச்சராக அனுரகுமார திசாநாயக்க மட்டுமில்லை, எங்களோட பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக ஆனந்த ஜெயலலிதா நினைக்கிறேன், அவர்களோட வெட்டி தலை குனிய வேணும். அதைத்தான் நான் சொன்னான் மோடி ஆண்டு. நான் என்ன சொன்னான் என்றால், இந்த இந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை கூட உனக்கு விளங்கி கொள்ளலாம் இருக்கண்டா, நீ ஒரு முட்டாள். என்னடா அது முழுக்க இருந்தது இங்கிலீஷ்ல, அவங்களுக்கு வாசிக்க இயலாது. அவர்களுக்கு சிங்களம் மட்டும்தான் வாசிக்கலும். இங்கிலீஷ்ல வந்து அவர் ஏதோ வாசிச்சு பார்த்தான் எஸ் ஆர் ஐ ஒன்று கிடந்து அவன் அவன் அதுலேயும் அரசாங்கத்தின் அதாவது பாராளுமன்ற இலச்சினை பொறிக்கப்பட்ட ரப்பர் சீர் அடிக்கப்பட்ட சைன் பண்ணப்பட்ட சாஜன டாம்சன் எழுதப்பட்ட ஒரு ஒபிஷியல் டாக்குமெண்ட். அந்த டாக்குமெண்ட்டை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நீர் எம்பி இல்லை காட்டும் இல்லை என்று சொல்லி சொல்றது வந்து இப்போ என்னுடைய ஐடென்டி கார்டு தந்திருக்காரு, அது அது அதுல கூட இங்கிலீஷ் தான் இருக்கு. அப்ப அது சம்பந்தமாக நாளைக்கு விவாதிக்கப்படும். அதுதான் அந்த அதன் உண்மை. மற்றது அன்றைய தினம் குத்தி முறிந்து சகல முக்கியமாக எங்கள்ட தமிழ் தமிழ் எனக்கு என்னென்றால் அந்த பிச்சை எடுக்கலாம், ஆனால் அதுக்காக விழுந்து கிடந்து பிச்சை எடுக்கணும் மட்டும் இல்லை, கதிரையில இருந்து கூட இருக்கலாம், நின்று பிச்சை எடுக்கலாம். அது எங்கட தமிழ் ஊடகங்கள் வந்து பிச்சை எடுக்கிறதே கணக்க வழி இருக்கு. ஆனா அந்த ஒரு ஆளை கண்டவன விழுந்து உருண்டு பிரேட்டை எல்லாம் அடிச்சு தலையில குப்புறம் அடிச்சு ஐயா நான் இப்படி இல்லை, அந்த குரங்கு பிச்சை எடுக்கும் இந்தியாவுல, அந்த மாதிரி தான் எங்கட தமிழ் ஊடகங்கள் வந்து பிச்சை எடுக்கிற என்னென்றால் அர்ஜுனா பற்றி ஏதாவது போட்டா அது முப்பதினாயிரம் வியூஸ் வரும், நாற்பதாயிரம் வியூஸ் வரும்ன்றதுக்காண்ட இந்த பிடிபட போறார், பிடிபட்டுட்டார், நான் இதை வேற போஸ்ட் போட்டு கொண்டு தான் டே நான் பிடிபட இல்லை, நான் இருக்கிறேன்டா அஞ்சான் இருக்கிறான்னு. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களோட குத்தி முறிஞ்சு வீடியோக்களை போட்டு இந்த போனை தூக்கினதெல்லாம் யூடியூபர், போனை தூக்கின.